இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி செலுத்தி கட்டுப்படுத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் விலங்குகள் நலவாரிய அதிகாரிகள் இரண்டு வாரங்களில் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தேனி மாவட்டம் முத்துலாபுரத்தில் தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி செலுத்தி கட்டுப்படுத்த உத்தரவிட வேண்டும் என கோரி சிவரஞ்சனி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை நீதிபதிகள் டீகாராம், செந்தில்குமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு சனிக்கிழமை விசாரித்தது. அப்போது கடந்த ஆண்டு மத்திய அரசு வகுத்த விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாடு விதிகளை தீவிரமாக நிறைவேற்றுவதன் மூலம் தெருநாய்கள் தொல்லையிலிருந்து இந்த சமுதாயத்தை விடுவிக்க முடியும் என கருத்து தெரிவித்தனர். உள்ளாட்சி அமைப்புகள், மாநகராட்சிகள், நகராட்சி தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யும் பணியை தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் அறிவுறுத்தினர். இந்த வழக்கில் தேனி அல்லிநகரம் விலங்குகள் நலவாரிய இயக்குநராக எதிர்மனுதாரராக சேர்த்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் வழக்கு குறித்து இரண்டு வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என விலங்குகள் நலவாரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.